காசாவை அழித்து தரைமட்டமாக்குவதற்காக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இராணுவ தளபாட கப்பல் தொகுதி ஒன்றை அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான காணொளி தற்போது வெளியாகியுள்ளதுடன் சமூக ஊடகங்களிலும் வைரலாகி வருகிறது. இஸ்ரேலிய இராணுவத்திற்கான டசன் கணக்கான டி நைன் புல்டோசர்கள் அமெரிக்காவிலிருந்து பல மாத தாமதங்களுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஹைஃபா துறைமுகத்தில் உள்ள ஒரு கப்பலில் இருந்து இஸ்ரேல் வந்தடைந்த கேட்டர்பில்லர் டி நைன் புல்டோசர்கள் மற்றும் ஐடிஎஃப் தரைப்படைகளுக்கான பிற உபகரணங்கள் இறக்கப்படும் காட்சிகளும் குறித்த காணொலியில் காணப்படுகிறது. இதேவேளை கடந்த நவம்பரில் காசாவில் வீடுகளை இடித்து தள்ள பாரிய வாகனங்களை ஐடிஎஃப் பயன்படுத்தியதால் டி நைன் புல்டோசர்களின் விற்பனையை பைடன் நிர்வாகம் நிறுத்தி வைத்தது. ஹமாஸால் வீடுகள் பயன்படுத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியதுடன் பயங்கரவாத குழு பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டியது. இந்நிலையில் ட்ரம்ப் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்றதும் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை தடுக்க முந்தைய நிர்வாகத்தால் எடுக்கப்பட்ட பல நடவடிக்கைகளை ரத்து செய்யப்பட்டு மீண்டும் ஆயுதம் வழங்கும் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. கடந்த அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று போர் தொடங்கியதிலிருந்து இன்று வரை எண்ணூற்று எழுபது கார்கோ விமானங்களும் நூற்று நாற்பத்தி நான்கு கப்பல்களும் ஒரு லட்சம் டன்களுக்கும் அதிகமான ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் வரலாற்றில் அமெரிக்காவிடமிருந்து பெற்ற மிகப்பெரிய இராணுவ உபகரண உதவி இவையாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.